குருவாழ்க குருவே துணை. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். ஜாதகங்கள் பல விதம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டோம். அதில் குவாலிட்டி பல இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ அதில் ஒரு இது பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூரண பாவ ஜாதகம் அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பில் பார்க்க போகிறோம். அப்போ அந்த பூரண பாவ ஜாதகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அவங்க ஒரு காரியம் செய்கிறாங்க அல்லது ஒரு செயல் செய்கிறாங்க அப்படின்னா, அந்த செயலை செய்கிறதுக்கு யாரை போய் பார்க்கறது, யார்கிட்ட கேட்கறது, இவங்களை பிடிக்கலாமா அப்படின்னு யோசிக்கும் போது அங்கே எந்த நபருமே அவங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டாங்க, வரமாட்டாங்க, அவங்க ஞாபகத்துக்கே வரமாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு எந்த வழியும் கிடைக்காது, எந்த ஒரு சப்போர்ட்டு எந்த ஒரு வழியும் அவங்களுக்கு வந்து கிடைக்காது அப்படிங்கிறத அங்கே வந்து சொல்லலாம். சரி, அப்படியே ஏதோ ஒரு கடுமையான முயற்சி எடுத்து, இல்லை இவங்களோட கஷ்டத்தை பார்த்து இவங்களோட சூழலை தெரிஞ்சு யாராவது இல்லை ஒருத்தர் நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு நபர் வந்தாங்கன்னு சொன்னால், அந்த நபர்கிட்ட இவங்க நடந்துக்கிற விதம் அவர்களுக்கு மனசலிப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ இவங்களை பார்த்தாலே அவங்க போய் ஓடி ஒளியிறது, இல்லை அப்படின்னா அவங்களை இவங்க பார்த்துட்டாலே அங்கிட்டு போய் மறைஞ்சிக்கிறது. அப்போ அந்த கடன் கொடுத்தவன் கடன்காரனை பார்த்தோன்னே போய் ஒளிவான். அந்த மாதிரி இவங்க போய் ஒளிஞ்சிருவாங்க. அப்போ இவங்க நினச்ச மாதிரி நினச்ச நேரத்தில் நினச்ச காரியத்தை செய்ய முடியாமல் போயிடும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த காரியத்தை எப்படியாவது செய்யணுங்கிறதுக்காக திருடுறது, இல்லை ஏதோ ஒரு தப்பான காரியங்களில் இறங்கி அதை சம்பாரித்து அந்த காரியத்தை செஞ்சிடணும்னு சொல்லி போய் இறங்கி மாட்டிக்குவாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன கிடைக்கும், கெட்ட பேர் தான் கிடைக்கும். அப்போ இந்த பூரண பாவ ஜாதகம் அந்த தன்மையை அடைஞ்சிருது. அப்போ அவங்களுக்கு அந்த காரியம் கிடைக்கக்கூடாதுங்கிற ஒரு விதி அங்கே அவங்களுக்கு பாதிக்கப்பட்டுருது. அப்போ அந்த ஜோதிட ரீதியாக அவங்க எந்த மாதிரியான வழிமுறைகளை செஞ்சுக்கிட்டா, எந்த தெய்வத்தை போய் தொட்டா பிடிச்சா இவங்களுக்கு அதில் ஓரளவுக்காவது 100 ரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல ஒரு 20 ரூபாயாவது கிடைக்கும். ஒன்றுமே கிடைக்காம இருக்கிறதுக்கு 20 ரூபா தேவலம் தானே. அந்த மாதிரி இவங்க அந்த முயற்சி எடுத்து செஞ்சுக்கிறது சிறப்பாக இருக்கும். இதுதான் இந்த பூரண பாவஜோதிடத்தினுடைய பலாபலன் என்று சொல்லி, மேலும் ஜோதிட ரீதியான கேள்விகளோ சந்தேகங்களோ விளக்கங்களோ தேவை இருப்பின் கீழே தெரியக்கூடிய எனது அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். குருவாழ்க, குருவே துணை. ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி.